மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்று நம்மோடு இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் திரு damodaran Prakash.
அவர் வந்து குரங்கை வந்து கோல் எடுத்து ஆட்டினார்னா ராமதாஸ் குரங்கு குட்டிக்காரன் அடிக்கும். இப்படி கோல் எடுத்து ஆட்டினார்னா எடப்பாடி குரங்கு குட்டிக்காரனை போடும். இப்படி கோல் எடுத்து காட்டினார்னா annamalai குரங்கு அந்தர்பல்ட்டி அடிக்கும். தமிழகத்துக்காகவே ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் எஸ்ஏசியும் விஜயும். இவர் 200 கோடி ரூபாய் பணம் வாங்குறத, கருப்பு பணமாக வாங்குறத வெள்ளை பணமாக மாற்றி விஜயை பிடிக்கிறதே த்ரிஷா மூலமாக தான் பிடிக்கிறாங்க. அப்போது எப்படி எஸ்ஏசியை இவர் ஒதுக்குறாரோ அது மாதிரி அவங்க பையன் வந்து இவரை ஒதுக்குறாரு. இந்த க்ரௌடு எல்லாமே ரசிகர் மன்ற க்ரௌடு. விஜய்ன்றது ஒரு மர்ம சப்ஜெக்ட். அது போய் ஒரு புயல் மாதிரி எங்கே கரையை கிடக்குதுன்னு சொல்ல முடியாது. சீமான் வந்து தெரிஞ்சே போய் சொல்லுவார், இவர் தெரிஞ்ச மாதிரி போய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவர் முதல்ல இவனுங்களுக்கு ஒழுங்கா தமிழ் பேச கற்றுக்கிடு. நீ வந்து மண் சரிவா மீன் சரிவா நீ ஒழுங்கா படி. உன் சின்ன என்ன?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்க போறதாலாம் சொல்றாங்க.
அதெல்லாம் வந்து அவர் பிளான் பண்ணி டிடிவி தினகரன் இவர் தனியாக கட்சி ஆரம்பித்து ரெண்டு பேரும் விஜய் கூட்டணியில் போகிறதெல்லாம் முன்னாடி பிளான். அது அதெல்லாம் எங்கள் ஜெண்டாஜி அமித்ஷா கிட்ட அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அவங்க இப்போது அவர் எடுத்த வாந்தியை அவரே சாப்பிட்ற மாதிரி ஆக்கிட்டார் அவர்.
ஓ my God. இப்ப ஆனா இது எந்த அளவுக்கு எடப்பாடியாருக்கு வந்து பாதிப்பை தரும்?
எடப்பாடிக்கு இது சாதகம் தான் தரும். என்னன்னா எதிரி இன்னும் வரும்பொழுது முக்குலத்தோர் வாக்குகள் தான் எடப்பாடிக்கு ஒரு பெரிய மைனஸ். போன எலெக்ஷன்லேயும் இவங்க அதான் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த கேமை வந்து எடப்பாடி கிட்டத்தட்ட உடச்சிட்டார், அமித்ஷா மூலமாக உடச்சிட்டார். அமித்ஷா வந்து திருப்பி இது பண்ணுறாரு. அமித்ஷா ராமதாஸையும் அன்புமணியும் கூப்பிட்டு வர ஃப்ரைடே வந்து ராமதாஸ் போகிறார் டெல்லிக்கு.
ஓ.
கூப்பிட்டு அன்புமணிக்கு 15 சீட்ஸு, உனக்கு 8 சீட்ஸு, ரெண்டு பேரும் பண்ணிக்கோங்க. ஃபண்டு வந்து கொடுக்குற ஃபண்டு வந்து ஒரே ஃபேமிலிக்கு போகுதுன்றதான் ராமதாஸோட குற்றச்சாட்டு. இப்போ அதை நியூட்ரலைஸ் பண்ணி ரெண்டு பேருக்கும் டிவைட் பண்ணி ஃபண்ட்ஸ் கொடுக்குற மாதிரி ஏற்பாடுகளை அமித்ஷா பண்ணிக்கிட்டு இருக்கார்.
ஸோ நான் அதான் முதல்லயே சொன்னேன், இந்தியாவில் எந்த மூவ் அரசியல் மூவ் நடந்தாலும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரே கேரக்டர் வந்து அமித்ஷா.
அமித்ஷா. ஸோ அமித்ஷா நம்ம வந்து எடப்பாடியாரை பத்தி கேட்டாலும் சரி, ராமதாஸ் அவங்கள பத்தி கேட்டாலும் சரி, டிடிவியை பத்தி கேட்டாலும் சரி, annamalai பத்தி கேட்டாலும் சரி, அவரை பேசாம இவங்களது பேச முடியாது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் அங்கே ஆட்டி வைக்கிறாரு. இவங்க வெறும் ஒரு கயிறு கட்டின ஒரு பொம்மை மாதிரி இவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக. ஜெண்டான்னு சொல்லுவாங்க. ஜெண்டா வந்து குரலி வித்தக்காரரு. அவர் வந்து குரங்கை வந்து கோல் எடுத்து ஆட்டினார்னா ராமதாஸ் குரங்கு குட்டிக்காரன் அடிக்கும். இப்படி கோல் எடுத்து ஆட்டினார்னா எடப்பாடி குரங்கு குட்டிக்காரனை போடும். இப்படி கோல் எடுத்து காட்டினார்னா annamalai குரங்கு அந்தர்பல்ட்டி அடிக்கும். ரைட்டா? எல்லாமே ஜெண்டா கையில் தான் இருக்குது. இன்னொன்று, அவரை மீறி நீங்கள் எதுவும் பண்ண முடியாது.
ஓகே. ஆனா அவரை மீறி ஒரு வேலை நடக்கும் அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது அதிமுக எடப்பாடியார் அவர் வந்து விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமோ 2026 எலெக்ஷனுக்குன்னு. அது எந்த அளவுக்கு விஜய், நீங்களே ஆரம்பத்துல சொன்னீங்க ஃபோன் கால் டெய்லியும் பேசிட்டு இருக்கிறாருன்னுலாம் சொல்லிட்டு, ஸோ அப்படியே கொஞ்சம் விஜயை பத்தியும் சொன்னீங்கன்னா.
விஜய் வந்து டெய்லி பேசுகிறாரு. விஜய் வந்து டே ஒன்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவை அப்போஸ் பண்ணவே இல்லை.
ஆமா,
ஒரு தேர்தலில் வந்து ஜெயலலிதா கிட்ட ஒரு அறிக்கை கொடுத்தார், நாங்கள் அணிலாக உங்களுக்கு உழைத்தோம்.
விவரித்தோம்.
அதனால தான் அணில் குஞ்சுகள்னு சொல்லுவாங்க. விஜயோட ஆட்கள் எல்லாரும் அணில் குஞ்சுகள் சொல்லுவாங்க. ஸோ அவரோட ப்ராக்சிமிட்டி இப்போது அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும் இருக்கிற வித்தியாசம் வந்து எஸ்ஏசி வந்து கலைஞரால் வளர்ந்தவர். இவர் வந்து இவருக்கு உதயநிதியை பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அவர் ஒரு 4-5 படத்தில் நடிச்சுட்டு வந்து போய் டெப்டி சிஎம் ஆகுறாரு அப்படின்றது. இவர் வந்து ஒரு சொல்லத்தக்க ஹீரோவா இவர் நிற்கிறாரு.
இவருக்கு எப்பத்துல இருந்து பொலிட்டிக்கல் ஆசைனா, அவருடைய நிறைய படங்களுடைய இன்டர்வியூல கேட்கும் போதே அவர் சொல்லுவாரு, நான் அரசியலுக்கு வருவேன், கண்டிப்பா வருவேன் அப்படின்ட்டு. அப்பத்துல இருந்தே இன்டர்வியூல கேட்கும் போதெல்லாம் நீங்க அரசியலுக்கு வருவீங்களா? வருவேன் நான் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பாரு. கிட்டத்தட்ட 90ஸ்ல வந்த படங்கள்ல இருந்தே ஒருவேளை நம்ம வரணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், டக்குன்னு வந்துட்டாப்லையே அப்படின்ற ஒரு இதுனால கூட
இல்லை, அவங்க அப்பா சொல்லுவார். அவங்க அப்பா வந்து பேரறிஞர் அண்ணாவான், ரைட்டா? விஜய் வந்து எம்ஜிஆரா.
எஸ்ஏசி அவரே சொல்லுவாங்களா?
பேரறிஞர் அண்ணாவும் எம்ஜிஆரும் ஒரே குடும்பத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்பா பிள்ளையா இருந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் தமிழகத்துக்காகவே ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் எஸ்ஏசியும் விஜயும். தமிழக அரசியல் வரலாற்றை வந்து எஸ்ஏசி விஜய் இல்லாமல் இனி யாராலையும் எழுத முடியாது.
அவர் சொல்லியிருக்கிறாரு.
முன்னாடியிலேருந்தே இதான் பிளானு.
ஓ
ஹீரோவாக பையனை கொண்டு வந்து விஜயகாந்த் கூட சேர்ந்து நடிக்க வச்சு, செந்தூரப்பூவை விஜயகாந்த் கூட நடிக்க வச்சு, கலைஞரோட வசனம் கதை வசனத்தில் மிளிர வச்சு, அப்படியே ஈழத்தமிழர் இஷ்யூலெல்லாம் கொண்டு வந்து, ரைட்டா, நாகப்பட்டினம் மீனவர் இஷ்யூ வரைக்கும் அவரை ரியாக்ட் பண்ண வச்சு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் ரசிகர் மன்றம் விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றி அதை அப்படியே டியூன் பண்ணி டியூன் பண்ணி கொண்டு வந்து, எங்கேயோ ஒரு புசி தெருவில் இருந்த எம்எல்ஏவாக ஜெயித்த புசி ஆனந்தை வந்து மாநில அமைப்பாளராக போட்டு அந்த ரசிகர் மன்றங்களை வந்து தமிழ்நாடு முழுக்க ஆர்கனைஸ் பண்ணி மாவட்டங்கள் கிளைகள் எல்லாத்தையும் பண்ணி அந்த ரசிகர் மன்றங்களை இவருக்கு ஃபீட்பேக்காக அமைச்சு அதை ஒரு அரசியல் கட்சியாக மாற்றி, ரைட்டா, அவரோட சொந்தக்காரங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள எல்லாரையும் வந்து இவருக்கு ஃபினான்சியராக மாற்றி ஒரு ஃபைனான்சியல் ஃபண்டையும் க்ரியேட் பண்ணி ஹப்பையும் க்ரியேட் பண்ணி விஜய்க்கு ஒரு பேக்ரவுண்டையும் க்ரியேட் பண்ணி இவர் 200 கோடி ரூபாய் பணம் வாங்குறத, கருப்பு பணமாக வாங்குறத வெள்ளை பணமாக மாற்றி அதுக்கான வேலைகளும் செஞ்சு பிஜேபியோட ஒரு இன்டைரக்ட் கான்டாக்டையும் ஏற்படுத்தி எல்லா ஒர்க்கையும் வந்து விஜய் வந்து ஆர்கனைஸ்டாக பண்ணியிருக்கார்.
இயக்கம். விஜய் பண்ணாருன்னு சொல்றதா இல்ல எஸ்ஏசி பண்ணாருன்னு சொல்றதா?
எஸ்ஏசியும் விஜயும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க.
சேர்ந்து பண்ணிருக்கலாம்.
ரெண்டு பேருக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து அவர் கொஞ்சம் ப்ரோ டிஎம்கே, இவர் வந்து ப்ரோ ஏடிஎம்கே, ரெண்டு டிஃப்ரென்ஸ்.
அதுதான் டிஃபரன்ஸ். ஆனா இப்ப அப்பா பேச்சு,
அதனால தான் வந்து இவர் வந்து அன்னிலேருந்து அம்மா அம்மா அம்மான்னு போய் நிற்கிறதும், அந்த அம்மா எவ்வளோ அவமானகரப்படுத்தினாலும் கண்டுக்காமல் இருக்கிறதும், அவர் வந்து திமுகவை வந்து மோசமாக விமர்சிக்கிறதும், ஏடிஎம்கே வந்து டச் பண்ணாமலே இருக்கிறதும், இது வந்து விஜயோட ட்ராவலில் ஒன்று. விஜய்க்கு தெரியும் அவரோட ஏம் வந்து ஏடிஎம்கேவை வந்து முழுக்க எப்படி பிஜேபி கேப்சர் பண்ணணும்னு நினைக்குதோ அதே மாதிரி ஏடிஎம்கே ஓட் பேங்க்ஸை வந்து நம்ம கேப்சர் பண்ண முடியும் எம்ஜிஆர் மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு ஏமில் தான் அவரோட பிளானிங் இருக்குது.
ஆனா அவர் பேசுற விஷயம்லாம் இருக்கிறது இப்போ அப்பா அம்மாவை கூட்டிட்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா நடுவுல எல்லாரும் சொல்லிட்டு இருந்தது அவங்க அப்பா ஃபர்ஸ்டே கட்சியை வந்து கொடியை இது பண்ணி அனௌன்ஸ் பண்ணலாம் பண்ணாரு, இல்லை இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்கள தட்டி விட்டதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அப்பாவோட கான்டாக்ட் இல்லாம இருந்ததா இருக்கட்டும், இப்போ கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் மறுபடியும் கொஞ்சம் கான்டாக்ட்ல இருக்கிற மாதிரி எல்லாம் இது இருக்குது. உண்மையாலேயே அவங்க அப்பா இவ்வளவு தூரம் ரெடி பண்ணி அவங்கள இறக்கணும்னும் போது அது ஏன் அந்த சமயத்துல ஒரு வேணான்னு சொல்லி தட்டி கழிக்கணும்? இப்ப எதுக்கு அவசர அவசரமா வரணும்?
அது அவரை தான் கேட்கணும் மேடம். அது வந்து ஒரு மிஸ்ட்ரி ஏரியா. ஆனால் எஸ்ஏசியை வந்து விஜய்க்கு பிடிக்காது. அவர் வந்து கட்சி ஆரம்பித்ததையும் இவருக்கு பிடிக்கல. ரெண்டு இன்னொன்று, நான் இண்டிவிஜுவலாக வரணும்,
அப்போ வேணான்னு சொல்லிட்டு.
ரைட்டா? அவரோட சொந்த பையனையே கூப்பிடலையே, அவங்க மனைவி சங்கீதாவையும் பக்கத்தில் வச்சுக்கலையே. அவர் ஒரு தனியான வாழ்க்கையை தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். 1,00,000 ஸ்கொயர் ஃபீட்டில் தனியாக தானே இருக்கார். அந்த வீட்டில் யாரோ ஒருத்தன் போயிட்டு 2 நாள் தங்கி இருந்து விஜய் வாக்கிங் போகும்போது கட்டி பிடிச்சான் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்தது. அந்த மாதிரி தானே இருக்கார் விஜய். ஸோ அது அவரோட இண்டிவிஜுவாலிட்டி. ஆனால் but Vijay is a programmed, ரொம்ப நாள் ப்ரோக்ராம்டு அவர். எனக்கு பிஜேபி சர்க்கிள்லேருந்து சொன்னது என்னென்னா, ரஜினியை ஹேண்டில் பண்ண குருமூர்த்தி ரஜினி ஃபெயிலியர் நான் வரமாட்டேன்னு சொன்ன உடனே அடுத்ததாக ஹேண்டில் பண்ணது விஜய்.
அப்படியே விஜய்
விஜயை பிடிக்கிறதே த்ரிஷா மூலமாக தான் பிடிக்கிறாங்க அப்போ பிடிக்கும்போது. ஸோ விஜய்க்கும் த்ரிஷாக்கும் இருக்கக்கூடிய ப்ராக்சிமிட்டி அது ரொம்ப பெரிய ப்ராக்சிமிட்டி. த்ரிஷாவுக்கு நெருக்கமானவங்க நம்மகிட்ட பேசும்போது சொல்கிறது என்னென்னா, த்ரிஷா வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற நடிகை, இன்னைக்கு வரைக்கும் அட்வர்டைஸ்மெண்ட்லேயே அந்த பொண்ணு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற நடிகை. இவர் தான் போவார் த்ரிஷா கிட்ட. அதுக்கு அவங்க வந்து இவர்கிட்ட வரணும்னு இல்லை. த்ரிஷாவுக்கு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்க த்ரிஷா, நான் வந்து சிஎம் ஆகணும்
சிஎம் ஆகணும்னு சொல்லிட்டு ஆரம்ப கட்டத்துல இருக்கு.
ஆரம்ப கட்டத்தில் சொல்லியிருக்கு. ரைட்டு.
அதையும் இதையும் கம்பேர் பண்ணியும் சொல்றாங்க.
அந்த மாதிரி ப்ராக்சிமிட்டி வித் த்ரிஷா வந்து இவருக்கு அதிகம். பட் ஃபேமிலியோட இவருக்கு ப்ராக்சிமிட்டி கம்மி. அவரோட பையனும் எப்படி எஸ்ஏசியை இவர் ஒதுக்குறாரோ அது மாதிரி அவங்க பையன் வந்து இவரை ஒதுக்குறாரு. ரைட்டா? அந்த மாதிரி அந்த ஃபேமிலி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃபேமிலி, டிஃப்ரெண்ட்டான பர்சனாலிட்டி, டிஃப்ரெண்ட்டான திங்ஸ் தான்.
இல்ல வெளி உலகத்துக்கு மட்டும் அப்படி காட்டிட்டு இருக்கிறாங்களா
அப்படி இல்லை, சுசித்ரா லீக்ஸில் வந்து சுசித்ரா நிறைய சொல்லும், வந்து விஜயோடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் பற்றி சுசித்ரா நிறைய சொல்லும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் விஜய் சுற்றி இருக்கா. பட் it is
இப்போ? ஆனா வாரம் வாரம் சுற்றுப்பயணம் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறாரு. திருச்சி, பெரம்பலூர், அப்புறமா அரியலூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அடுத்த, அதாவது இந்த வாரத்துக்கான பெர்மிஷன் அவங்க அங்க முடிச்சதுக்கு அப்புறமா கேட்கும்போதே நிறைய பேர் அவாய்ட் பண்ணாங்க. நீங்க அங்க வந்து அவ்வளோ சேதாரம் பண்ணிட்டீங்க, அதனால நாங்க தர மாட்டோம் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த திருவாரூர், நாகப்பட்டினம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கே எல்லாரும் அங்க இருக்கிறவங்களே யோசிக்கிறாங்க, இவங்களை எப்படிதான் கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு 2 மாநாடு நடத்தியாச்சு. இப்ப அடுத்து இந்த மாதிரி சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவர் இந்த பயணத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் ரிலீஸும் கொடுத்திருந்தாரு, என்னெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, தொண்டர்கள் முக்கியமா அப்படின்றது. அப்பவும் அவங்க இன்னும் ஒரு அலைன்மெண்ட் இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது.
இல்லைம்மா, நீங்கள் வந்து இந்த சுற்றுப்பயணம்லாம் வந்து ரொம்ப வேகாக தான் இருக்குது எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும். இதில் வந்து நீங்கள் ட்ரிச்சியில் வந்து 60,000 க்ரௌடு,
ம்
நாகையில் வந்து 45,000 க்ரௌடு, திருவாரூரில் சம் 35,000 க்ரௌடு. இந்த க்ரௌடு எல்லாமே ரசிகர் மன்ற க்ரௌடு, ரைட்டுங்களா? இவங்க வாரத்துக்கு ஒரு முறை சுற்றுப்பயணம் பண்ணுறாங்கன்றதுக்காக பிளானிங் வந்து ஒரு வாரம் பண்ணுறாங்க. ஒரு வாரம் வந்து நம்ம நிர்மல் குமார் மாதிரி ஆட்கள் திருச்சி சுற்றுப்பயணத்துக்கு 12 நாளைக்கு முன்னாடியே திருச்சியில் போய் உக்காந்துட்டாங்க. அவங்க நிர்மலும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் போய் உக்காந்து எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு ரசிகர் மன்றங்களுக்கு வண்டி அனுப்பி தான் கூப்பிட்றாங்க. ஸோ அதில் ஒரு 60,000. இப்போது தஞ்சாவூர்காரங்க திருச்சிக்கு வந்தாங்க. அவங்க வந்து நாகப்பட்டினத்துக்கு வரல, அதனால் அங்கே க்ரௌடு கொஞ்சம் குறைஞ்சிது. அது மாதிரி when it comes to திருவாரூர்னும் போது அது கொஞ்சம் க்ரௌடு குறைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே ரசிகர் மன்றங்கள், அப்புறம் விஜய் பார்க்க வரக்கூடிய ரசிகர்கள், இவங்களுடைய க்ரௌடு தான் இப்போ வந்திருக்கக்கூடிய க்ரௌடு. இந்த க்ரௌடு எல்லாமே ஓட்டாகுமானா ஓட்டாகும். இப்போ 60,000 க்ரௌடுனா திருச்சியில் ஒரு 10 தொகுதி இருக்குன்னு வைங்க. திருச்சியை சுற்றி இவங்க கலெக்ட் பண்ண டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் சேர்த்து ஒரு 10 தொகுதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தொகுதிக்கு 6,000 ஓட்டு. அப்படி ஒரு மல்டிப்ளிகேஷன் எஃபெக்ட்.
நீங்க வெறும் நிஜத்துல கூடின கூட்டத்தை மட்டும் நீங்க கணக்கெடுக்கிறீங்க, டிவில பார்த்த கூட்டமும் இருக்குதுல்ல?
டிவியில் அஃப்கோர்ஸ் லைவ்லலாம் பார்த்தாங்க. திருச்சி விழாக்க வந்து நான் ஸ்டாப் விதவுட் அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்து பெரிய அளவுக்கு எல்லா டிவியும் வந்து கவர் பண்ணாங்க. பட் இப்போ நாங்கள் பத்திரிக்கைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மல்டிப்ளிகேஷன் ரீடர்ஷிப் எஃபெக்ட் எடுப்போம். 10,000 பத்திரிக்கை விற்கிதுன்னா 1,00,000 பேர் படிக்கிறாங்க அப்படி கூட எடுத்துக்கலாம். இல்லை ஒரு பத்திரிக்கை 4 பேர் படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு 4 லட்சம் பேர் படிப்பாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தால் கூட நீங்கள் வந்து ஒரு பெரிய அளவுக்கான மொபிலைசேஷன்லாம் இது கிடையாது. This is not a biggest mobilisation. 20 லட்சம் 25 லட்சம் பேர் வர்ற அளவுக்கு இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த இயக்கமும் நடந்தது கிடையாது. மொபிலைசேஷன் அண்ட் எஃபெக்ட்னு பார்த்தீங்கன்னா நேபாளில் இருந்தது மொபிலைசேஷன் அண்ட் எஃபெக்ட், பங்களாதேஷில் நடந்தது மொபிலைசேஷன் அண்ட் எஃபெக்ட், ஸ்ரீலங்காவில் நடந்தது மொபிலைசேஷன் அண்ட் எஃபெக்ட். அந்த மாதிரி மொபிலைசேஷன் இளைஞர்கள் கூட்டம்லாம் இல்லை. டோட்டலாக வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே ஒரு இளைஞர்களுடைய எண்ணிக்கை ஒரு 10% இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 10%ல் நீங்கள் வந்து ஒரு 2.5 லட்சம் பேர் கூட்டினீங்கன்னா, ஒரு 25 லட்சம் பேர் கூட்டினாலும் அதோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 10%க்குள்ளே தான் வரும். ஸோ இது வந்து ஒரு பெரிய மொபிலைசேஷன் எஃபெக்டிவ்னஸ்லாம் கிடையாது. இது வந்து ஒரு மொமெண்டமாக மாறணும், ஒரு மக்கள் கருத்து இயலாக மாறணும் அப்படின்னா இந்த ஆட்சிக்கு எதிரான பெரிய ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இருக்கணும். இந்த ஆட்சிக்கு எதிராக வந்து ஒரு மிகப்பெரிய கருத்து உருவாக்கம் வந்து இருக்கணும்.
இன்ஃபேக்ட் இங்கே வந்து ப்ரோ இன்கம்பன்சி தான் இருக்குது. இந்த ஆட்சி வேணும்னு சொல்லக்கூடிய இன்கம்பன்சி.
பட் அதே போல இவங்களோட இந்த ரூலிங் இந்த 5 இயர்ஸ்ல நிறைய எதிர்பார்த்து அவங்க பண்ணாத டிஎம்கே எதிர்ப்பு என்ன சொல்றது மக்களும் இருக்கிறாங்கல்ல, அந்த ஓட்டு அங்க கன்வெர்ட் ஆகாதா?
டிஎம்கே எதிர்ப்பு மக்களோட ஓட்டு போகிற இடம் ஏடிஎம்கே தானே.
இப்ப ஏடிஎம்கே பிஜேபியோட இருக்கிறதுனால நம்ம ஏன் விஜய்க்கு போடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பாங்கல்ல.
அது மைனாரிட்டிக்குள்ளே ஒரு ஷிஃப்ட் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், இந்த எலெக்ஷன் வந்து ஒரு மிஸ்ட்ரி, ஒரு மர்மம். முன்னாடி எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷன் வந்து ஒரு மர்மம். விஜய்ன்றது ஒரு மர்ம சப்ஜெக்ட். அது போய் ஒரு புயல் மாதிரி எங்கே கரையை கிடக்குதுன்னு சொல்ல முடியாது, யாரை அடிக்குதுன்னு சொல்ல முடியாது. இது எங்கே எஃபெக்டிவாக இருக்குன்னா, டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் க்ளோஸாக ஃபைட் பண்ணுற கான்ஸ்டுவன்சியில் விஜயோடைய ப்ரெசன்ஸ் வந்து யார் அடிக்குதோ, டிஎம்கேவை அடித்தா ஏடிஎம்கே ஜெயிக்கும், ஏடிஎம்கே அடித்தா டிஎம்கே ஜெயிக்கும். ஸோ இந்த தேர்தல் வந்து எப்படி போகுதுன்னு தெரில. இப்போ இவர் வந்து விசிகேல வந்து தலித் கிறிஸ்டியன்ஸ் அவங்கள வந்து நிறைய அளவுக்கு எடுக்கிறாரு, பிஎம்கேவை எடுக்கிறாரு, புதிய தமிழகத்தை எடுக்கிறாரு, ரைட்டா?
ஓட் பிரிப்பாரு.
யூத்தில் ஒரு பெரிய செக்ஷனை வந்து some percentage,
first time voters இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய ஆல்மோஸ்ட் யாரை கேட்டாலுமே வந்து
அதான் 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 18 to 21 அதில் வந்து அது ரொம்ப 10% தான் வரும். 18 to 21 அதில் வந்து யாரை கேட்டாலும்லாம் சொல்லணும்.
இல்ல அந்த அந்த ஏஜ் குரூப் பசங்களுக்கு வந்து
அந்த ஏஜ் குரூப் பசங்க வந்து விஜய் கிட்ட ஒரு பெரிய சே இருக்குது.
ஃபுல்
விஜய்னா எஸ்ன்ற ஒரு விஷயம் என்பது அது that is due to cinema இருக்குது, ரைட்டா? அது மாதிரி அவங்க அவங்க ஃபேமிலியை கன்வெர்ட் பண்ண கன்வின்ஸ் பண்ணுறது, அவங்க அவங்க ஃபேமிலியை கன்வின்ஸ் பண்ணுறதுலாம் நிறைய இருக்குங்க. ஸோ இது என்ன புயல், எவ்வளோ ஓட்டு வாங்கும் அப்படின்றது வந்து இப்போ ஐபியோட கணிப்பு வந்து விஜய் வந்து ஒரு 5 to 6% வாங்குவார் அப்படின்றது. மற்றவங்களுடைய கணிப்பு, தமிழக உளவுத்துறையோடைய கணிப்பு வந்து விஜய் வந்து 15% வரைக்கும் போவார் அப்படின்ற மாதிரி வருது. ஸோ அந்த 15%ன்றது வந்து தமிழ்நாட்டில் எப்போவுமே இருக்கிற ஒரு ஓட்டு, அதாவது திமுக அதிமுக அல்லாத ஓட்டு, ரெண்டு பேரையும் பிடிக்காத ஓட்டு ஒரு 15% இருக்கும். அதில் வந்து 8.5% வந்து ஆல்ரெடி சீமான் மிச்சம் இருக்கிறது.
சீமான்.
சீமான் வந்து கொஞ்சம் கமிட்டட் ஓட்ஸு, மிச்சம் இருக்கக்கூடிய ஓட்ஸ் யார், அவங்க எப்படி ட்ராவல் ஆகுறாங்க, அவங்க எப்படி அமையிறாங்க அப்படின்றது வந்து தான் இந்த தேர்தலுடைய மிகப்பெரிய சேலஞ்சு. அதுதான் முடிவுகளை தீர்மானிக்கும். எப்படி வந்து போன சட்டமன்ற தேர்தலில் வந்து நம்ம டிடிவி தினகரனை தனியாக தூக்கிட்டு போனதுனால டிடிவி தினகரன் வந்து ஒரு 25 to 40 தொகுதியை எடப்பாடியை டேமேஜ் பண்ணாரோ, அதனால தானே எடப்பாடி தோத்தாரு. 75ம் ஒரு 50ம் சேர்த்தா எவ்வளோ? 125. மறுபடியும் எடப்பாடி ஆட்சி தானே வந்திருக்கும். அப்போது எடப்பாடி தோக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் டிடிவி தினகரன் வந்து அவங்களோட இல்லாமல் போனது தான். அதனால தான் இப்போ சம்மப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க உக்காந்துக்கிட்டு.
இப்ப ஆனா அதே போல டிஎம்கேக்கும் இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு இல்லாம இருந்தாலும் சரி, ஆனா ஏதோ ஒரு விதத்துல விஜய் இது வந்து அவங்களுக்கு ஒரு தலைவலி இருக்கிற மாதிரி தானே.
கண்டிப்பாக அதில் ஒன்றும் இல்லையே. நீங்கள் யாராக இருந்தாலும் தலைவலி தானே. சீமான் கூட தான் தலைவலி, ரைட்டுங்களா? சீமான் ஆனால் வெற்றி பெறுவதற்காக இல்லை, அவர் பயிற்சிக்காக நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரோல் ப்ளே பண்ணிவிட்டு யார் ஓட்டை எப்படி பிரிக்கிறது, யார் கேண்டிடேட்டு, எப்படி கேண்டிடேட்டு, அதுக்கு என்ன வகையில் மணி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேல்குலேஷனில் அவர் போகிறார். ஸோ விஜயோட கேல்குலேஷன் என்ன? சப்போஸ் விஜய் வந்து இப்படி பிரிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அவர் ஜெயிக்கிறாருன்னா நாளைக்கு ஒரு தொங்கு சட்டமன்றம் வந்தால் அவர் யாரை ஆதரிப்பார்? தொங்கு சட்டமன்றம் வந்தால் அவர் ஏடிஎம்கே தான் ஆதரிப்பார்.
டிஎம்கேக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் சொன்னதே டிஎம்கே.
ஆன்டி டிஎம்கே ஸ்ட்ரோக்கில் தான் அவர் வர்றாரு. அப்போ ஒரு ஏடிஎம்கேவை ஆதரிப்பார் தொங்கு சட்டமன்றம் வந்தால். அப்போ ஒரு கூட்டணி மந்திரி சபையில் பங்கு பெறுவாரா இல்லையா?
ஆனா அப்ப கூட எப்படி ஏடிஎம்கேவோட சப்போர்ட் பண்ணுவாரு? அங்க பிஜேபி இருக்குது இல்ல, நான் பிஜேபியும் எதிர்க்கிறேன்னு தானே சொன்னவரு.
பிஜேபியை வந்து நான் சென்ட்ரல் லெவலில் எதிர்க்கிறோம். ஸ்டேட்டில் வந்து பிஜேபி கவர்மெண்ட் இல்லை, ஏடிஎம்கே கவர்மெண்ட் தானே வரும்.
அதனால அலையன்ஸ்ல போயிடுவாங்கன்றீங்க.
அப்படி போவார்.
ஓகே. பட் என்ன நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு சொன்னார்ல,
அது போட்டியிடும்போது ஜெயிச்சப்புறம் நான் தான் ஜெயிச்சு 117 சீட்டு வர்ற அளவுக்கு நான் ஜெயிக்கலல்ல, நான் சின்னதாக தானே ஜெயிச்சிருக்கேன். நான் வந்து மறைமுக ஆதரவு கொடுத்துட்டு போகிறேன், ஆட்சியில் கூட பங்கெடுக்க மாட்டேன். நான் வந்து மறைமுகமாக திமுக ஆட்சி விலகணும்னு நான் ஓட்டு கேட்டேன், நான் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு போகிறேன்னு போவார்.
அப்படி காம்ப்ரமைஸ்லாம் நடக்கும்ன்றீங்க.
ஹெவி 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 காம்ப்ரமைஸ்லாம் ஹெவி. நான் அதுதான் சொன்னேன், எடப்பாடியோட பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு.
ஓகே. ஸோ விஜய் கிட்ட இருந்து இன்னும் அடுத்தடுத்து இன்னும் சென்னையில என்டர் ஆகல, கம்மிங் வீக்கெண்ட் வந்துட்டு சென்னை வரப்போறாரு. இந்த சுற்றுப்பயணம் சென்னையில எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சென்னையில் இன்னும் அதிகமாக இருக்கும்.
ஏன்னா சென்னை வந்து திமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க.
திமுகவோட கோட்டைன்றதை விட விஜய் ரசிகர்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இடம். இன்னொன்று வந்து கான்சன்ட்ரேட்டடான மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. தமிழகத்துக்கு 8 கோடி பாப்புலேஷன்னா ஒரு 2 கோடி பேர் சென்னையிலே இருக்காங்க. அப்போ தமிழகத்தோட என்டையர் ஓட்டிங் பேட்டர்னில் ஒரு கிட்டத்தட்ட மோர் தென் 40% சென்னை ஓட்டர்ஸ் இருக்காங்க. அந்த இது வந்து அதிகமாக இருக்கும். எப்படி ஒன்றா அதிகமாக இருக்கட்டும். கமலுக்கும் நாங்கள் பார்த்துருக்கோம், வடிவேலுக்கும் பார்த்துருக்கோம், த்ரிஷாக்கும் பார்த்துருக்கோம், நயன்தாராக்கும் பார்த்துருக்கோம், சமந்தாக்கும் பார்த்துருக்கோம்.
அவங்க வந்து அது ஒரு ஷோ, என்ன சொல்றது, ஒரு திறப்பு விழாக்கு வரும்போது பார்த்திருப்பீங்க, ஒரு மூவி ரிலீஸ் அந்த மாதிரி பார்த்திருப்பீங்க. ஒரு அரசியல் மேடையில இவர் பேச வரும்போது அதை கேட்கறதுக்குன்னு வரக்கூடியவங்க இருப்பாங்கல்ல.
வடிவேலுக்கு வந்தாங்கல்ல, கமல் அரசியல் மேடைக்கு வந்தார், கமலுக்கு வந்தாங்கல்ல. ஸோ எல்லாரையும் பார்த்துட்டோம். அண்ணனும் வரட்டும் பார்ப்போம், அண்ணன் எப்படி பேசுவாருன்றது தெரியும். ஆனால் எனக்கு என்னன்னா, அவர் பேசுகிற பேச்சு ஆதாரம் இல்லாமல் நிறைய பேசிக்கிட்டு இருக்காரு.
இல்ல, அவரு வந்து அவர் வாண்டடா ஏதோ சிக்க வைக்கணும்ன்றதுக்காக அவருக்கு கொடுக்கக்கூடியவங்க தப்பாவே எழுதி கொடுக்குறாங்களா, அதுவே உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு அரசியல் நடக்குதான்றது ஒரு சந்தேகமா இருக்குது.
அது என்னம்மா மண் சரிவை மீன் சரிவுன்னா எழுதி கொடுப்பாங்க.
அதுதான் அந்த மாதிரி கூட அவங்க ஏதாவது பண்றாங்களோன்னு கூட தோணுது இல்ல.
அது வேணா கற்பனையாக இருக்கலாம். யோ, படிக்கிற உனக்கு மூளை இருக்கு வேணா, நீ தான் மிகப்பெரிய அறிவாளியாச்சே. நாகப்பட்டினத்தில் எப்போ இருந்தது கேரேஜ் தொழிற்சாலை? நாகப்பட்டினத்தில் 1900ங்களில் இருந்தது கேரேஜ் தொழிற்சாலை. 1900 அதுக்கு முன்னாடி இருந்ததுல கேரேஜ் தொழிற்சாலை. அதை எதிர்த்து போராடினவர் யாருன்னா தந்தை பெரியார்.
பெரியார்
அவரே வந்து போராடி அவரே ஜெயிலுக்கு போயிருக்கார். அதை வந்து நீங்கள் வந்து கேரேஜ் தொழிற்சாலை வந்து கேரேஜ் ரிப்பேர் ஷாப்பே தவிர கோச் ஃபேக்ட்ரி கிடையாது.
மேனுஃபேக்சரிங் கிடையாது.
கபூர்தலால கோச் ஃபேக்ட்ரி இருக்குது, ஐசிஎஃப்ல கோச் ஃபேக்ட்ரி இருக்குது.
ஐசிஎஃப் இருக்கு,
கோச் ஃபேக்ட்ரிக்கும் ரிப்பேர் ஷாப்புக்கும் வித்தியாசம் தெரியலையா? ஹூண்டாய் தொழிற்சாலைக்கும் ஹூண்டாய் சர்வீஸ் சென்டருக்கும் வித்தியாசம் தெரியலையா?
சர்வீஸ் சென்டர்.
செம்மையாக பேசுகிறார், செம்ம அறிவு வேற, சூப்பராக பேசுகிறாரு. இன்னும் 10 தடவை இந்த மாதிரி பேசிக்கிட்டு வந்தாருன்னா நல்லாயிருக்கும். சீமான் வந்து தெரிஞ்சே போய் சொல்லுவார், இவர் தெரிஞ்ச மாதிரி போய் சொல்லிக்கிட்டு இருக்காரு இவர்.
மேபி இதெல்லாம் அவர் கரெக்ட் பண்ணிட்டு கூட அடுத்த பரப்புரையில இன்னும் பெட்டரா பெர்ஃபார்ம்.
அடுத்த பரப்புரையில் வந்து இப்போ சிஎம் வந்து வெளிநாட்டுக்கு போகிறாரா, வெளிநாட்டில் முதலீடு செய்ய போகிறாரா அப்படின்னா, வெளிநாட்டில் அவர் முதலீடு செஞ்சார்ன்றதுக்கு உங்ககிட்ட என்ன ப்ரூஃப் இருக்கு?
ஸோ இதுக்கெல்லாம் கேஸ் போடலாம்ல.
ஈஸியாக போடலாம். இதே ஜெயலலிதா இருந்தால் இந்நேரம் 4 டெஃபமேஷன் கேஸ் வாங்கியிருப்பார் இவர்.
இப்போ இந்த திருவாரூர்ல மாலை போட்டாங்க, அதுக்காக கேஸ் போட்டிருந்தாங்க.
அது டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு ஒரு கேஸு, கிரெயினில் மாலை போட்டாங்க.
பட் ஆனால் அது கிரெயின் கொண்டு வரும்போது அங்கேயே போலீஸ் வந்து ஸ்டாப் பண்ணி அங்கேயே வந்து அவங்க டினை பண்ணிருக்கலாம்ல.
அங்கே டினை பண்ணியிருந்தா அதுவே பெரிய கலவரமாக நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க. நீங்கள் தான் கொதிச்செழுந்து கும்பலாக நிற்கிறீங்களே, உங்களை அந்த இடத்துல பண்ண முடியாதுல்ல. அது முடிஞ்ச உடனே தான் பண்ண முடியும்.
ஸோ அங்கே ஸ்டாப் பண்ணாம இது கேஸ் வாண்டடா ஐ மீன் அது இழுத்து கொண்டு போற மாதிரி இருக்குல்ல, மற்ற இடத்துல ஸ்டாப் பண்றாங்களா? அந்த மாதிரி பண்ண முடியாதுங்களா?
பண்ண முடியும், ஆனால் அவங்க பண்ணல, கேஸ் போட்டிருக்காங்க. இவர் பேசினதுக்கே பண்ணல. நீங்கள் வந்து இஷ்டத்துக்கெலாம் பேச முடியாது. பேசுறதுக்கு உங்களுக்கு பேக்கப் ஃபைல் இருந்தால் பேசலாம், இல்லைன்னா பேசக்கூடாது.
ஓகே, ஸோ அடுத்தடுத்து இதெல்லாம் திருத்திக்கிட்டு பேசுறாரா இல்ல வேற என்ன பேச போறாருன்றது,
அவர் தைரியமாக அதே மாதிரி பேசிட்டோம். அவங்க கண்டிப்பாக ஜெயலலிதா கேஸ் போட்டுச்சு, இவங்க கேஸ் போடலை இது வரைக்கும். இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்றது புரியல, எனக்கே புரியல. கேஸ் போட்டணும். நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் இஷ்டத்துக்கு பேசுறதுக்கு வந்து அலோடு கிடையாது. யாராக இருந்தாலும், நான் உட்பட.
எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்றது மேபி வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்காக காத்துட்டு இருக்கிறாங்க.
தெரியல எதுக்கு வளர்த்து விடணும்னு யோசிச்சிருப்பாங்க.
அப்படி ஒரு எண்ணத்துல கூட போடாம இருக்கலான்றது.
டிவிகே டிஎம்கேக்கு தான் போட்டி அப்படின்னும் போது டிஎம்கே கேஸ் போட்டதுன்னா பத்தியா கேஸ் போட்டாங்க. அதுக்காக தான் பேசுறத.
ஸோ அது வந்து
இவர் என் கேள்வி என்னன்னா, நீ இவ்வளோ சொல்றிய, உன் கொள்கை என்ன? நீ வந்தா என்ன செய்வ? ஏதாவது ஒரு புக்லெட் இருக்கா? டிவி கேக்கு புக். இன்னொன்று கேட்குறேன், எம்ஜிஆர் ரெட்டையிலேயே கொண்டு வந்தார், நீ உன் சின்னம் என்ன?
அதான் போட்டிருந்தாங்களே சார்.
என்ன யானையா? யானை தான் சின்னமா? யானையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க தேர்தல் கமிஷன்ல.
வாகை பூ வச்சிருந்தாங்க நடுவுல.
உன் சின்னம் என்ன? உன் சின்னமே இல்லை, கொள்கை இல்லை, திட்டம் இல்லை, எதுவுமே இல்லை. ரைட்டா? இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையை பேசுறிய, அதுக்கான விஷயம் என்ன? வெளிநாட்டு முதலீடு வந்து இவங்க ஏமாத்துறாங்கன்னு சொல்றிய, நீ வந்தால் எப்படி வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வருவ? அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் ஸ்கீம் என்ன? என்ன உன் திட்டம்? என்ன உன் கொள்கை? நீ யாரு?
அது இப்பவே சொன்னா மறந்துடுவாங்கன்றதுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பா லேட்டா சொல்றாரு என்னமோ.
யோ, கட்சின்னு ஆரம்பித்தாலே கொள்கை சொல்லணும்ப்பா. கம்யூனிஸ்ட் கட்சியில் தெரியுமா, கம்யூனிஸ்ட் கட்சி திட்டம், ஸ்தாபன அறிக்கை எல்லாமே இருக்குது. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ள உறுப்பினர் ஆகணும்னா எத்தனை ஸ்டேஜ் தாண்டி போகணும் தெரியுமா?
அது
ஏஎம், பிஎம், சிஎம், அதுக்கப்புறம் தான் கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளே போக முடியும். 4 ஸ்டேஜ் தாண்டணும். இந்த மாதிரி ஸ்தாபன நடைமுறை இருக்கிறது தான் கம்யூனிஸ்ட் கட்சி. அவங்களும் ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கேரளாவில். ரைட்டா? ஸோ கட்சி திட்டம், கொள்கை அறிக்கை அப்படின்றதான். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இருக்கிற வேறுபாடு என்னன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றது மக்கள் ஜனநாயக புரட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றது தேசிய ஜனநாயக புரட்சி.
தேசிய ஜனநாயக புரட்சி
நக்சலைட்டுகள் சிபிஐ எம்எல் சொல்றது வந்து தரகு முதலாளித்துவ புரட்சி. கட்சி திட்டத்திலே இவ்வளோ வெரைட்டி இருக்கு.
கட்சி.
இது வந்து 1925 ஆரம்பித்த கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதுங்களுக்கே திட்டம் இருக்குது. இன்னைக்கு இன்டர்நெட் யுகத்தில் உட்காந்து ஈஸியாக விஷயங்களை சொல்கிற யுகத்தில் வந்து உனக்கு கட்சி திட்டமும் இல்லை, அமைப்பு சட்டமும் இல்லை. யார் யார் மாவட்ட செயலாளர்கள்னா பல மாவட்டங்களுக்கு மாவட்ட செயலாளரே கிடையாது. ரைட்டா? எதுவுமே கிடையாது, அமைப்பே கிடையாது. கூப்பிட்டா ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு பழைய அந்த காலத்துலேருந்து விஜய் மக்கள் இயக்கத்துலேருந்து ஒரு டீம் வச்சுருக்க, அவங்கள கூப்பிட்டு பஸ்ஸை கொடுத்துட்டு அவங்களெல்லாம் ஏற்றிக்கிட்டு வர. ஊரில் விஜயை பார்க்க வரணுன்னா ஒரு 10 பேர் ஏறி உக்காந்துட்டு வருவான், அவ்வளோதான். வர்றதுங்கெல்லாம் நேற்றே ஒரு 2 பொண்ணு மயக்கம் போட்டு உழுந்தது. மாநாட்டில் 28 பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க. இங்கே நடத்தின ஆர்ப்பாட்டத்தில் 15 பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க. இவ்வளோ மாதிரி இந்த மாதிரி எந்த விதமான ஆர்கனைசிங்கும் இல்லை, விஷயமும் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை.
ரைட்டா? மாநாட்டிலையும் கிடையாது. அந்த மாதிரி ஏகப்பட்ட குளறுபடிகளோட ஒரு பெரிய விஷயத்தை வச்சுக்கிட்டு, அதாவது விஜய் என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு பனையூர்ல இருந்துட்டு ஒரு பிரம்மாண்ட சக்கரவர்த்தியா, இது ஜெயலலிதாவுக்கும் இருந்தது. 4.5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வெளியில வரும் அது. ஆனால் வெளியில வந்தால் அது தெளிவாக பேசும், என்னென்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, என்ன சொல்யூஷன்னு, அது இதுலாம் பேசும். அதிமுகக்குன்னு ஒரு கொள்கை இருந்தது, அமைப்பு சட்டம் இருந்தது, எல்லாம் இருந்தது. அது எம்ஜிஆர் உருவாக்கிட்டு போனாரு. நீ இப்போதான் கட்சியை உருவாக்குற, உனக்கு என்ன கொள்கை, உனக்கு என்ன அமைப்பு சட்டம்? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொல்றதெல்லாம் அமைப்பு சட்டம் ஆயிடுமா? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொல்றதெல்லாம் கொள்கை ஆகுமா? முதல்ல இவனுங்களுக்கு ஒழுங்கா தமிழ் பேச கற்றுக்கிடு. நீ வந்து மண் சரிவா மீன் சரிவா நீ ஒழுங்கா படி. என்ன இது கூத்து நடந்துகிட்டு இருக்கு? ஒன்னுத்தையும் தெளிவா சொல்லவே முடியலம்மா.
மொத்தத்துல விஜயோடைய பயணம் எங்க போகுதுன்னு தெரியாத அளவுக்கு போயிட்டு இருக்குன்றீங்க.
எங்கேயும் போவாது, எங்கேயும் போவாது. இது ஒரு ஷோ, அவ்வளோதான். கமலஹாசன் மாதிரி.
கமலஹாசன் இப்ப எம்பி ஆயிட்டாரே.
அவர் திமுக கூட்டணியில தானே ஆனார், அவர் தனியாலாம் ஆகலையே.
ஸோ ஓகே சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
இதே போல வேற ஒரு விருந்தினரோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.